நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் ஐந்து பத்து. இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை மாத்திரம் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால் நமக்கு வரக்கூடிய ரட்சிப்பையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஊழியக்காரர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தினால் வரக்கூடிய இரட்சிப்பை மாத்திரம்தான் சொல்லுகிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிப்பார், நீங்கள் பாவத்தை அறிக்கையிட்டால் மறுபடியும் மன்னிப்பார் என்று சொல்லி இந்த பழைய மரணத்தின் காரியத்தை தான் சொல்லி ஜனங்களை ஏமாற்றுகிறார்கள். ஆனால் முழு நற்செய்தி என்ன தெரியுமா? அவருடைய உயிர்த்தெழுதினாலே உங்களுக்கு இரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. நாம் உயிர்த்தெழுதலை வெறும் ஈஸ்டர் அன்று மாத்திரம்தான் பிரசங்கம் செய்வோம். ஆனால் சீசர்கள் உயிர்த்தெழுதலின் அனுபவங்களை பெற்றுக் கொண்டார்கள். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை தான் சுவிசேஷமாய் சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் சீசருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டது. சவுல் என்பவன் உயிர்த்தெழுதலின் வல்லமையை பார்த்த பிறகுதான் தேவனுக்காக வைராக்கியமாய் மாறினார். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய மகிமை என்பது என்ன? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு வசனம். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. கிறிஸ்துவின் மூலியமாக பிதாவை நாம் அறிவோம். ஏனென்றால் ஒன்றான மெய் தேவனாக உண்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதையே நித்திய ஜீவன்.